ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்க Dr Sagul Ramanuja Mugunthan. குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு அழுகுறாங்க, என்னவா இருக்கும், அதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேரண்ட்ஸுக்கு இது ஒரு கன்சர்னா இருக்கும். குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்காங்க சார், திடீர்னு எந்திரிக்கிறாங்க, அழுகுறாங்க, ரொம்ப நேரம் அழுகுறாங்க, சில சமயம் உடனே சமாதானம் ஆயிடுறாங்க, சில சமயம் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, என்ன காரணம்னே தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்குற ஒரு கொஸ்டின் தான். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நான் அதை பத்தி தான் பேச போறேன். 0 to 6 months, 6 months to 12 months, then 1 to 3 year. இந்த ஏஜ் குரூப்பில் குழந்தைங்க வந்து எதுக்கு அழுகுறாங்க, அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும்,
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இந்த விஷயத்தை பத்தி தான் நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலான நேரத்துல இந்த மாதிரி தூக்கத்துல எந்திரிச்சு அழுகிறது வந்து காமனாக தான் இருக்கும். ஒரு நார்மலான ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும், சீரியஸான இஷ்யூலாம் இருக்காது. இதுக்கு காமனான ரீசன் என்ன அப்படின்னா, குழந்தைங்களோட ஸ்லீப் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியா இருக்கும். அதாவது இப்போ ஸ்லீப் சைக்கிள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. டீப் ஸ்லீப், லைட் ஸ்லீப் மாறி மாறி வரும். இப்போ நம்ம தூங்குறோம் அப்படின்னா நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம், டீப் ஸ்லீப்ல இருப்போம். அந்த டீப் ஸ்லீப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து லைட் ஸ்லீப் வரும். அந்த லைட் ஸ்லீப்க்கு அப்புறம் திரும்ப டீப் ஸ்லீப் போகும். ஸோ அது மாதிரி deep sleep, light sleep, deep sleep, light sleep அப்படிதான் குழந்தைங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த டீப் ஸ்லீப், லைட் ஸ்லீப் ரெண்டும் சேர்ந்தது ஒரு ஸ்லீப் சைக்கிள். அந்த ஸ்லீப் சைக்கிளோட டியூரேஷன் கம்மியா இருக்கும். ஸோ குழந்தை வந்து அந்த ஆழ்ந்த தூக்கத்துல இருந்து லைட் ஸ்லீப்க்கு வந்துட்டு திரும்ப அந்த ஆழ்ந்த தூக்கத்துக்கு போற அந்த டீப் ஸ்லீப் போற அந்த டிரான்சிஷன்ல வந்து சில சமயம் எந்திரிச்சு இந்த மாதிரி அழுவாங்க. ஸோ இது வந்து குழந்தை வளர வளர பெட்டர் ஆகும். பட் இருந்தாலும் சில காமன் காரணங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து 0 to 6 months age group வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் 6 மந்த்ல வந்து குழந்தைங்க நைட்ல இந்த மாதிரி அழுகுறாங்க அப்படின்னா காமனா பார்த்தீங்கன்னா பசி ஒரு காரணமா இருக்கும். டைப்பர் வந்து நனைஞ்சிருக்கும், யூரினோ மோஷனோ போயிருப்பாங்க, அதனால இருக்கும். ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த பாலை மேலே ஏறி ஏறி வரும் இல்லையா, அந்த பிரச்சனையாக இருக்கும். இல்லை ஏதாச்சும் வந்து உடம்பு சரியில்லாமல் கோலிக் இஷ்யூவாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு இயர் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இயரில் பெயின் இருக்கலாம், இல்லை ஃபீவர் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் இல்னஸ் ரிலேட்டடாக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த மாதிரி அழுகுறாங்களா, எடுத்த எடுப்புல உடனே குழந்தைய தூக்கி சமாதானப்படுத்தலாம் கூடாது. ஒரு 30 செகண்ட்ஸ் இல்லை ஒரு 1 மினிட் வந்து வெயிட் பண்ணுங்க, அப்சர்வ் பண்ணுங்க. சில சமயம் அந்த மாதிரி அழுதுட்டு குழந்தை தானாவே வந்து தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி இல்லைன்னா தென் அப்புறம் என்னன்னு பாருங்க. இப்போ ஃபீட் பண்ணி 2-3 மணி நேரம் ஆயிடுச்சா, பசியா இருக்கும், ஸோ ஃபீட் பண்ணுங்க. டைப்பர் செக் பண்ணுங்க, யூரின் மோஷன் போயிருந்தாங்கன்னா சேஞ்ச் பண்ணுங்க. இல்லை ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது, அடிக்கடி வந்து வாமிட் பண்ணுறாங்க, பால் கக்கறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து படுக்க வைக்கும் போதே குழந்தையோட தலையும் நெஞ்சும் வந்து உயரமாக இருக்கிற மாதிரி படுக்க வைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. தென் முக்கியமான விஷயம், ரூமோட இப்போ குழந்தை அழுகுறாங்கன்னு சொல்லி உடனே லைட்டை போட்டுறக்கூடாது. லைட்டு டிம்மாக தான் இருக்கணும். இன்ட்ராக்ஷன் வந்து மினிமலாக இருக்கணும். ஜஸ்ட் குழந்தைய தூக்கி நெஞ்சோட அணைச்சி பிடிச்சிக்கிட்டு தட்டி கொடுங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் சமாதானப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் தாலாட்டு மாதிரியோ இல்லை வந்து சிம்பிளாக புஷ் உஷ்ஷுன்னு சவுண்டு கூட கொடுத்தா போதும். அவங்களோட ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணி விளையாடுறது, பேசுறது அந்த மாதிரிலாம் வச்சுக்கக்கூடாது. அப்போதான் வந்து திரும்ப வந்து அவங்களோட அந்த லைட் ஸ்லீப்லேருந்து டீப் ஸ்லீப்புக்கு போவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 6 months to 12 months. இந்த ஏஜில் குழந்தைங்க வந்து தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக எந்திரிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பிரச்சனை தான். ஒன்று வந்து teething இஷ்யூவாக இருக்கும். ஏன்னா அந்த 6 months to 12 மந்த்ஸில் நிறைய குழந்தைங்களுக்கு பல்லு முளைக்கும். அது வந்து அப்பப்போ பெயின் வரும். ஸோ அந்த மாதிரி டைமில் எந்திரிப்பாங்க. ரெண்டாவது அவங்களுடைய ஸ்லீப் சைக்கிள் வந்து டிரான்சிஷன் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் போது அவங்களுக்கு அந்த டே நைட்டு அப்படின்ற டிஃப்ரென்ஸ் இருக்காது. அவங்களுடைய பிரெயின் வந்து அந்த சிர்கடியன் ரிதம் வந்து அவங்க பிரெயினில் டெவலப் ஆயிருக்காது. ஸோ ஒரு 4-5 மந்த்ஸுக்கு அப்புறம் தான் அது டெவலப் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் குழந்தை வந்து டேனா முழிக்கணும், நைட்டுனா தூங்கணும் அப்படின்ற அந்த ஒரு ப்ராக்டிஸ்க்கு வருவாங்க. சில சமயம் அந்த டிரான்சிஷன் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் திடீர் திடீர்னு குழந்தைங்க வந்து எந்திரிப்பாங்க. தென் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏதாச்சும் உடம்பு சரியில்லை, ஃபீவரு, கோல்டு, இல்லை வந்து இயர் பெயின், இதெல்லாம் நோஸ் பிளாக்கு இதெல்லாம் இருக்குன்னா சம்டைம்ஸ் எந்திரிப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து காமன். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஒரு 1 மினிட்டுக்கு அப்சர்வ் பண்ணுங்க. எடுத்தெடுப்பில் உடனே குழந்தைய தூக்கி எழுப்பி எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ குழந்தை வந்து திடீர்னு எந்திரிச்சு அழுகுறாங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட் நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ண அதே தான், குழந்தைய தூக்கி நெஞ்சோட அணைச்சி பிடிச்சிக்கோங்க, தட்டி கொடுங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்க. லைட்டு போடக்கூடாது. லைட் வந்து இப்போ எப்படி இருக்குது, டார்க்காக இருக்குது இல்லை டிம்மாக இருக்குன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். தென் சம்டைம்ஸ் வந்து அவங்களுக்கு டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் இருக்கும், லைக் ரொம்ப குளிரலாம் இல்லை ரொம்ப கசகசன்னு இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கான்றதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள தூக்கி தட்டி கொடுக்கணும் கூட அவசியம் இருக்காது. அந்த மாதிரி அழுகும்போது நீங்கள் ஜஸ்ட் பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்க மேலே வந்து கையை வச்சாலே போதும். இல்லை ஜஸ்ட் நீங்கள் கையை வச்சாலே குழந்தைக்கு வந்து ஓகே நம்ம பக்கத்துலேயே இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். குழந்தை கண்டினியூஸாக தூங்குவாங்க. இல்லை வந்து லைட்டாக தட்டி கொடுங்க. இல்லைன்னா கம்ஃபர்ட் டாய்ஸ் வந்து நீங்கள் ஆஃபர் பண்ணலாம். லைக் வந்து ஒரு நல்ல சாஃப்ட் டாய் வந்து நீங்கள் குழந்தை பக்கத்துலேயே படுக்க வச்சுட்டீங்கன்னா குழந்தைக்கு வந்து சம்டைம்ஸ் அந்த மாதிரி எந்திரிக்கும் போது நீங்கள் வந்து குழந்தையோட கையை எடுத்து அந்த டாயை வந்து ஹக் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா அதை அப்படியே தொட்டுக்கிட்டே வந்து குழந்தை தூங்கிடுவாங்க. இதை வந்து ஸ்லீப் அசோசியேஷன் டாய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து சேஃபாக வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் குழந்தைங்களோட ஸ்லீப் வந்து இன்டர்பிரட் ஆகாமல் நல்லாவே வந்து அவங்க தூங்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து 1 to 3 years, அதாவது டாட்லர் ஏஜ் குரூப்ல இந்த மாதிரி அடிக்கடி எந்திரிக்கிறாங்க அப்படின்னா என்னென்ன காரணங்களா இருக்கும்? காமனான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் டெரர், நைட் மேர் இருக்கும், இல்லைன்னா teething, ஓவர் ஸ்டிமுலேஷன் இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ நைட் டெரர் அப்படின்னா என்னன்னா குழந்தை வந்து தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு எந்திரிச்சு ரொம்ப அழுவாங்க, ஆனால் கண்ணு மூடியே இருக்கும், கண்ணு திறக்கவே மாட்டாங்க, அப்படியே எந்திரிச்சு உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து நைட் டெரர். நீங்க காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறம் குழந்தைகிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது என்ன நடந்துச்சுன்னே கூட ஞாபகம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே தூங்குறாங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்கள எழுப்பக்கூடாது. முக்கியமா வந்து அவங்கள தட்டி எந்திரி எந்திரி அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஜஸ்ட் நீங்க அவங்கள அப்படியே பெட்ல திரும்ப படுக்க வச்சு பக்கத்துல நீங்க படுத்துக்கிட்டு தட்டி கொடுங்க. நீங்க பக்கத்துல தான் இருக்கிறீங்க அப்படின்றத ரீஅஷ்யூர் பண்ணாலே போதும், எழுப்பக்கூடாது. ஓகே, ரெண்டாவது காரணம் நைட் மேர், கெட்ட கனவு ஏதாச்சும் கண்டிருப்பாங்க, உடனே வந்து எந்திரிச்சு அழுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து கண்ணை முழிச்சிருவாங்க. ஏன்னா வந்து 2 வயசுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து நல்லா இமேஜின் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ டே டைம்ல வந்து நல்லா ஏதாச்சும் டாய்ஸ் பார்க்க விளையாடுறாங்க, இல்லை ஸ்டோரிஸ் படிக்கிறாங்க, டிவி பார்க்குறாங்கன்னா நைட்டு தூங்கும்போது அது ரிலேட்டடாக சம்டைம்ஸ் கனவு வரும். ஸோ எந்திரிச்சு கண்ணு முழிச்சு அழுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து அதே தான் பண்ணணும். சேம் நீங்கள் வந்து தூக்கி தோளில் போட்டு தட்டி கொடுக்கறது, நடக்கிறது, இல்லை வந்து உடனே படுக்க வச்சுட்டு நீங்கள் தட்டி கொடுக்கறது, சம்திங் வந்து அவங்கள கம்ஃபர்ட் பண்ணுற மாதிரி, ரீஅஷ்யூர் பண்ணுற மாதிரி, பக்கத்துலேயே தான் இருக்கேன், ஒன்றும் இல்லை, பயப்படாத, நான் பக்கத்தில் தான் இருக்கேன், ஒன்றும் இல்லைன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்து அவங்கள வந்து படுக்க வைக்கணும். எந்திரிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விளையாடக்கூடாது. ஐ கான்டாக்ட்லாம் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கன்னா திரும்ப வந்து முழிச்சிட்டு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, தூங்க மாட்டாங்க. அப்புறம் உங்களோட ஸ்லீப்பும் வந்து கெட்டு போயிடும். தென் வந்து சம்டைம்ஸ் teething, அதாவது அந்த மோலார் டீத் இருக்கு இல்லையா, உள்ளார இருக்க அந்த கடவாப்பல் வளர்றதுனாலையும் சில சமயம் பெயின்ல தான் குழந்தைங்க அழுவாங்க. அது வந்து மேபி ஒரு டெம்பரரியாக ஒரு 1 or 2 வீக்ஸுக்கு இருக்கும். அப்புறம் தானாகவே அது சரியாயிடும். திரும்ப குழந்தை வந்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக ஓவர் ஸ்டிமுலேஷன் இல்லை ஓவர் டயர்ட் ஆகிட்டாலும் நைட்ல வந்து இந்த மாதிரி அடிக்கடி எந்திரிப்பாங்க. அடுத்ததான் இந்த ஏஜ் குரூப்ல சில சமயம் குழந்தைங்க வந்து ஓவரா டயர்ட் ஆகிட்டாலும் நைட் வந்து அப்பப்போ எந்திரிப்பாங்க. ஸோ டே டைம்ல குழந்தைங்க வந்து நல்லா தூங்கணும். சப்போஸ் சரியா தூங்கலை அப்படின்னா அவங்க வந்து நைட்ல அழுதுட்டு எந்திரிப்பாங்க. ஸோ டே டைம் நேப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி குழந்தை தூங்குறதுக்கு ஒரு 2 hours before வந்து ஃபோனோ டிவியோ வந்து அவங்க பார்க்கக்கூடாது. இல்லைன்னா அதை பார்த்துட்டு அப்படியே தூங்கும்போது அந்த ஸ்க்ரீன் எக்ஸ்போஷர்லேயும் அவங்களுக்கு சரியான அளவு தூக்கம் வராது. ஏன்னா அவங்க பிரெயின்லேருந்து மெலட்டோனின் வந்து ப்ராப்பராக செக்ரேட் ஆகாது, அந்த டீப் ஸ்லீப் வந்து கிடைக்காம போயிடும். தென் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு பெட் டைம் ரொட்டீன் ரெடி பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து இந்த டைம்னா கரெக்டாக தூங்க போகணும், ஸ்டோரி படிக்கணும், தென் ரூம் ரெடி பண்ணணும், இதெல்லாமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குழந்தையோட ஸ்லீப் வந்து கண்டினியூஸாக இருக்கும். நடுவில் இந்த மாதிரி வந்து எந்திரிச்சு அழமாட்டாங்க. ஸோ ஓவராலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது எல்லா ஏஜ் குரூப்லையும் எப்போ வந்து டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்ற பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது ரெட் ஃபிளாக் சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னா, டெய்லியும் ரொம்ப நேரம் அழுகுறாங்க, நாளுக்கு நாள் அவங்க அழுக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். ரெண்டாவது, குழந்தைக்கு வந்து காதுல இருந்து சீழ் வருது, இல்லை ரொம்ப ஹை ஃபீவர் இருக்கு, இல்லைன்னா வந்து வாமிட் எதுவும் பண்ணாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் உடம்பு சரியில்லாமல் போய் அதனால அழுகுறாங்கன்னா நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். டே நைட் வந்து சரியாக தூங்காமல் இருக்கிறதுனால டே டைம்ல அவங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க, டே ஃபுல்லாக ஒரு மாதிரி சோர்ந்து போய் தூங்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாலும் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணணும். தென் அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி அழுகும்போது திடீர்னு வந்து மூச்சு நிறுத்திடுறாங்க, குழந்தை வந்து ப்ளூ கலர்ல மாறிடுறாங்க, அப்புறம் திரும்ப நார்மல் ஆயிடுறாங்க அப்படின்னாலும் அது வந்து பிரெத் ஹோல்டிங் ஸ்பெல்லாக இருக்கும், டாக்டர்கிட்ட போயிட்டு காமிக்கணும். இல்லை மூச்சு விடுறதுல சிரமப்படுறாங்கனாலும் டாக்டர்கிட்ட போயிட்டு காமிக்கணும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். இந்த மாதிரி அறிகுறிகள் இல்லை அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, குழந்தையோட ஸ்லீப் வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா இருக்கும். தென் ஃபைனலாக பேரண்ட்ஸுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஸோ நான் வந்து ஆல்ரெடி நியூபார்ன் வெபினார் பண்ணிட்டு இருக்கேன், சாலிட்ஸ் வெபினார் பண்ணிட்டு இருக்கேன், அது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். ஸோ ஸ்லீப் ட்ரைனிங் வெபினாரும் நான் வந்து லாஸ்ட் மந்த்லேருந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து எப்படி தூங்க வைக்கணும், அவங்களுடைய ஸ்லீப் சைக்கிள் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன மெத்தட்ஸ் ஆஃப் ஸ்லீப் ட்ரைனிங் இருக்குது, உங்கள் குழந்தைக்கு எது வந்து சூட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குழந்தை வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்குவாங்க. ஸோ that பேரண்ட்ஸும் நைட்டு நல்லா தூங்குவாங்க, டே டைம்ல அவங்களும் வந்து ஃப்ரீயாக எல்லா வேலையும் செய்யறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைக்கு எப்படி ஸ்லீப் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட டீம் அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் குழந்தைங்க திடீர் திடீர் நைட்டு தூங்கும்போது எந்திரிச்சு அழுகுறாங்கன்னா என்னென்ன காரணங்கள் இருக்கோ, அதுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணுன்றதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரட்டும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.